இப்போ இணையத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் பேசிய ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகுது. அதில் தலைவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு இப்போ நீங்களே பாருங்கள்.
ஏழை மக்கள், பாமர மக்கள், இன்னசென்ட் பீப்புள், குழந்தைங்க, லேடிஸ், முதியோர், சாமானிய ஜனங்க வந்து பாதிக்க கூடாது. அது சாமானிய ஜனங்க கஷ்டப்படக்கூடாது எந்த காரணத்திலும் எந்த விதத்திலையும்.
தலைவர் பேசினதை நீங்களே கேட்டிருப்பீங்க. இப்போது நாட்டில் நடக்கிற நிறைய சம்பவங்கள் வந்து இந்த மாதிரி நடக்குது. அதுலேயும் குறிப்பாக இப்போது கரூர் சம்பவம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அதாவது விஜய் அவர்களுடைய அரசியல் பிரச்சாரத்துக்காக வந்த கூட்டம் அது. அரசியல் பிரச்சாரம் அப்படின்னாலும் கூட அவருடைய அரசியலில் ஊறி போய் அவருடைய அரசியலுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு வர்ற கூட்டம் கிடையாது அது. அதில் நிறைய பேர் வந்து லேடிஸ், குழந்தைகள், பாமர மக்கள். அவங்க வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வரல. அவங்க வந்து சினிமாவில் விஜய் நடிகராக இருக்கார், அதுவும் ஒரு பெரிய நடிகராக இருக்கார், அவரை பார்க்கணும், நேரில் எப்படி இருக்கார், திரைப்படங்கள்லேயே பார்க்குறோமே நேரில் எப்படி இருக்கார் அப்படிங்கிற அந்த திரைக்கவர்ச்சியில் தான் வந்திருக்காங்களே தவிர விஜய் அவர்களுடைய அரசியலுக்காக வந்தவங்க அப்படிங்கிறவங்க அவங்க கட்சிக்காரங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு நடிகர், அதாவது விஜய் அப்படின்னு இல்லை, யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரு நடிகரோ அல்லது நடிகையோ வரும்போது அவங்கள நேரில் பார்க்கணும், எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை, ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கிறது இயல்பான விஷயந்தான். அதுக்காக தான் அங்கே விஜய் கூட்டத்துக்கு முக்கால்வாசி பேர் வராங்க. ஏன்னா விஜய் நேரில் பார்க்கலாம் அப்படின்னு. அப்படி வர்றவங்க கட்டாயமாக அப்பாவி மக்கள்னு தானே நம்ம சொல்ல முடியும். அவங்க வந்து நம்ம இறந்துருவோம் அப்படின்னு யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டாங்க. எவ்வளோ சந்தோஷமாக வந்திருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் கவனத்தில் கொண்டு நம்ம ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறோமோ அல்லது வேறு ஏதாவது கூட்டம் போடுறோமோ இல்லை நடிகரை பார்க்குறதுக்கே கூட்டம் வருதுனாலுமே அதை கவனத்தில் கொண்டு அதை அடுத்த முறை அந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கணும். 41 உயிர் போன பிறகு தான் நமக்கு அந்த ஞானம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒருத்தர் மயக்கம் போட்டாங்கன்னாலுமே கூட அடுத்த முறை வந்து அந்த தவறு நடக்காமல் இருக்கணும். போன முறையே இந்த மாதிரி மயக்கம் வந்திருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரீமாக போச்சுன்னா அவங்க உயிருக்கும் ஆபத்து வரும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து ஒரு தலைவருக்கு, அதாவது அரசியல் கட்சி தலைவருக்காக இருக்கட்டும் அல்லது நடிகருக்காகவே இருக்கட்டுமே, யாராக இருந்தாலும் அந்த கூட்டத்தை சேர்க்குறவங்களுக்கு அந்த ஒரு அறிவு இருக்கணும். ஏன்னா விஜய் அவர்களுடைய கூட்டம் இதற்கு முந்தைய கூட்டங்களில் கூட இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அவர் போட்ட மாநாடாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே இத்தனை பேர் மயக்கம் அத்தனை பேர் மயக்கம் அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாச்சு. அதுவும் முதல் மாநாட்டிலே கூட சில உயிரிழப்புகளும் கூட ஏற்பட்டுச்சு. ஆனால் அதெல்லாம் பெருசாகலை, இந்த அளவுக்கு இஷ்யூ ஆகலைங்கிறதுனால அதை கண்டுக்காமே விட்டாங்க. அப்போதே விஜய் அவர்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கணும், இந்த மாதிரி இனி நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து அவர் வந்து இதை பண்ணியிருக்கணும்.
ஆனால் இப்போ இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு. இனிமேலாவது இது போல் சம்பவங்கள் நடக்காத மாதிரி விஜய் நடந்துக்கணும். அவருடைய தொண்டர்களை முதல்ல நல்வழிப்படுத்தணும். மரத்து மேலே ஏறுறதா இருக்கட்டும், இல்லை கரண்ட் கம்பத்தில் ஏறுறதா இருக்கட்டும், சேரை உடைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பண்ணாமல் ஒழுக்கமாக நடந்துக்குங்க. நம்ம இத்தனை நாள் ரசிகர்கள் இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்குங்கன்னு முதல்ல அவங்களுக்கு ஆலோசனை வழங்கி பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்காதீங்க, அதே போல் பொதுமக்களை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி அவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் வழங்கி அதன் பிறகு இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் போட்டாங்கன்னா கொஞ்சமாவது மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் விஜய் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.